கோவை மாவட்டம் கருமத்தம்பட்டி அருகே குழந்தை விற்பனை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தலைமறைவாக உள்ள ஆந்திரா லாரி ஓட்டுநரை பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. குழந்தை விற்பனை விவகாரம் தொடர்பாக தனிப்படை அமைத்து தேடும் பணி துரிதப்படுத்தப்பட உள்ளது. இது பற்றிய அண்மை செய்திகளை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் கார்த்திக் இணைகிறார். வணக்கம் கார்த்திக், இந்த விசாரணை தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
ஜெயா, கோவை மாவட்டம் சூலூர் கருமத்தம்பட்டி அருகே இருக்கக்கூடிய அப்பநாயக்கன்பட்டி பகுதியில் குழந்தை விற்பனையில் ஈடுபட்டதாக அங்கு ஹோட்டல் நடத்தி வரக்கூடிய பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த அஞ்சலி மற்றும் அவரது கணவர் மகேஷ்குமார், அஞ்சலியினுடைய தாயார் பூனம் தேவி, தங்கை மேகா குமாரி ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இவர்களிடம் குழந்தையை வாங்கிய உள்ளூர் விவசாயியான விஜயன் என்பவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். விஜயனிடமிருந்து பிறந்து ஒரு மாதமே ஆன குழந்தை மீட்கப்பட்டிருக்கிறது. கைது செய்யப்பட்ட 5 பேரும் தற்போது கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் பீகார் மாநில தம்பதி அஞ்சலி மற்றும் மகேஷ்குமார் ஆகியோர் ஏற்கனவே கடந்த ஆண்டு ஆந்திராவை சேர்ந்த லாரி ஓட்டுநர் ராம்பாபு என்பவருக்கு ஆண் குழந்தை ஒன்றை விற்பனை செய்ததும் தெரிய வந்திருக்கிறது. இதனையடுத்து விற்பனை செய்யப்பட்ட ஆண் குழந்தையினை போலீசார் தற்போது மீட்டிருக்கிறார்கள். இரு குழந்தைகளையும் மீட்டிருக்கக்கூடிய போலீசார் அவர்களை சைல்ட் லைன் அமைப்பு மூலம் பராமரித்து வருகிறார்கள். இந்த நிலையில் ஆந்திராவை சேர்ந்த லாரி ஓட்டுநர் ராம்பாபுவை பிடிக்க தற்போது தனிப்படையானது அமைக்கப்பட்டிருக்கிறது. தனிப்படை போலீசார் தற்போது ஆந்திரா சென்றிருக்கிறார்கள். ராம்பாபுவை பிடிப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆந்திரா ஓட்டுநர் ராம்பாபு அடிக்கடி ஆந்திராவிலிருந்து சூலூர் பகுதியில் உள்ள தொழிற்சாலைக்கு பொருட்களை ஏற்றி வந்த நிலையில் பீகார் மாநில குடும்பத்துடன் தொடர்பு ஏற்பட்டு குழந்தையை வாங்கி இருப்பதும் விசாரணையில் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. இதனிடையே பீகார் மாநில தம்பதி அஞ்சலி மற்றும் மகேஷ்குமார் ஆகியோர் வேறு யாருக்கெல்லாம் குழந்தைகளை விற்பனை செய்திருக்கிறார்களா என்பது குறித்தும் விசாரிக்க அவர்கள் இருவரையும் காவலில் எடுக்க கருமத்தம்பட்டி அனைத்து மகளிர் போலீசார் திட்டமிட்டிருக்கிறார்கள். நாளை இது குறித்து நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யவும் போலீசார் திட்டமிட்டிருக்கிறார்கள். அவர்களை காவலில் எடுத்து விசாரிக்கும் பொழுது வேறு யாருக்காவது குழந்தைகள் விற்பனை செய்யப்பட்டிருக்கிறதா, வேறு யாருக்கெல்லாம் இது தொடர்பு இருக்கிறது என்பது குறித்து தகவல்கள் வெளியாகும். ஜெயா.
உடனுக்குடன் நேரலை குறித்த விவரங்களுடன் இணைந்தமைக்கு நன்றி கார்த்திக்.